அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி shooting ஸ்பாட்லேருந்து அப்டேட் வந்திருக்குங்க. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல, டைம் எப்படி அவங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி தெரியல. இன்றைக்கி வெண்ணிலா மாமா வந்து லாஸ்ட்டு ஷூட்டு எனக்கு இருக்குது அப்படின்னு, கோவிலில் shooting இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துருந்தாரு. அதை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ கரெக்டாக வந்து shooting update கொடுத்துருக்காங்க. அது பொன்னியம்மன் கோவிலில் வந்து சீரியல்லாம் ஷூட் பண்ணுவாங்க இல்லையா, பொன்னியம்மன் கோவில் அங்கே வந்து shooting போயிட்டுருக்கு. அது மகாநதி shooting போயிட்டுருக்கு. அங்கே வெண்ணிலா மாமாவும் அங்கே இருக்காரு அப்படிங்கிறதான் என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. இன்றைக்கி வந்து நம்ம டைரக்டர் சார் வந்து இன்னொரு சீரியல் வேறு பண்ணுறாரு அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டோம். இப்போ வந்து ஷூட் போயிட்டுருக்கு. எப்படி அவருக்கு டைம்? இன்றைக்கி தேதி பார்த்தீங்களா? நம்ம வந்து என்ன நினச்சிட்டு இருக்கோம், ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரை மகாநதி shooting இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி தேதி பார்த்தீங்களா, எவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனால் என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. சூப்பராக வந்து shooting update கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது செம ஹாப்பியாக தான் இருக்குது, மகாநதி டீம் இப்போ அப்டேட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு. ஆனால் எப்படி அவங்களுக்கு மேட்ச் ஆகுது, இந்த மந்த் அவங்க எந்த மாதிரி அவங்க ஷெடியூல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அவர் வந்து குட்டியாக ஒரு, அதாவது நம்ம வயசாளி இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஸ் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் அவங்க இருக்கும்போது காவேரி வந்து பேசுவாங்க இல்லையா, அது அழகாக வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அவங்க ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் கூட வந்து ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தார், சூப்பர் ஃப்ரெண்டு மாதிரி என்ன நல்லா பழகுனீங்க பேசுனீங்க அப்படின்னு. நம்ம காவேரியோட வீடியோவும் அவங்க வீடியோவும் சூப்பராக வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அது கூட பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. நம்ம வெண்ணிலாவோட shooting முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லையா? நமக்கு வந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து வெண்ணிலாவுக்கு இதோட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி. அடுத்தடுத்து எந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னு. வெண்ணிலா மாமாவுக்கு ஏதோ மிஸ் ஆயிடுச்சு போல், அதை எடுக்கிறதுக்கு.